வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 4/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம எப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி 6 5 1 1 மணிக்கு 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கா, அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 038, இந்த 038க்கு பார்த்தீங்கன்னா 03 கிடச்சிருக்கு. ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது ஒரு ஃபுல் பாக்ஸ் செட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. 03 903 அப்படின்றது ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். 203 903 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் செட் எடுத்துருக்கலாம். 03 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 4 6 7. இந்த 4 6 7க்கு பார்த்தீங்கன்னா 7 4 ரெண்டு நம்பரும் கிடச்சிருக்கு. போர்டு வைஸ் அப்படியே சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. நம்மளுக்கு ரெண்டு செட்லேயும் சேர்த்து கொடுக்கல. சேர்த்து கொடுத்துருந்தாலும் நம்மளுக்கு மாறி தான் வந்திருக்கும். 7 1 4 அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 4 கனெக்ட் ஆகி ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 6 1க்கு பதிலாக 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். பவரில் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. 2ல் ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 4/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 2 4 2 8 0 4 0 8 7 4 7 8. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 0 8 2 4. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 0 4 2 0 8 2 6 4 2 6 8 7 0 4 7 6 8. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 0 4 7 0 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8. 4 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 3 2 3 7 3 8 3 4 7 8 7 4. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 8 3 4. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 2 3 2 8 3 2 4 3 7 8 3 7 4 6 2 8 6 7 4. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 2 8 3 7 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4 8 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்க 9 4 9 6 4 2 4 8 6 2 6 8. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 4 9 6. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 4 2 1 4 8 1 1 6 2 1 6 8 9 4 2 9 6 8. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 4 2 9 6 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 6 4 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 4 4 8 8 6 6 3 3 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.